விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம் விளையாட்டு வீரர்களே, சூரியனின் வெற்றி நடை போடும் விளையாட்டுச் செய்திகளின் வாயிலாக மீண்டும் உங்களை சந்திக்கின்றோம். இலங்கை இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரை முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறது. 2-1 என்ற அடிப்படையில் இலங்கை தொடரை இழந்தாலும் ஒரு ஆறுதல் வெற்றியோடு விடைபெற்றிருக்கும் நிலையில் இலங்கைக்கு அடுத்த சவால் காத்திருக்கிறது. நியூசிலாந்து இலங்கை வருகிறது 2 டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளிலே ஆடுவதற்காக. இந்த 2 போட்டிகளுமே காலி சர்வதேச மைதானத்தில் இடம்பெறப் போகிறது. காலி மைதானத்தை எடுத்துக்கொண்டால் மிகப்பெரிய அளவிலே பந்து வீச்சாளர்களுக்கு அதிக சாதகத்தன்மை வழங்கக்கூடிய மைதானம். அதுவும் சுழல் பந்து வீச்சாளர்கள் என்று வருகின்ற போது அவர்கள் சிறப்பாக அந்த மைதானத்திலே செயற்படுவார்கள். இது கடந்த கால முடிவுகள் தருகின்ற விஷயங்கள். இலங்கை வரும் நியூசிலாந்து முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் எதிர்வரும் 18ஆம் தேதி களமிறங்க உள்ளது. 22ஆம் தேதி வரை இந்த போட்டி இடம்பெற இருக்கிறது. காலை 10 மணிக்கு இந்த போட்டி ஆரம்பிக்கும். இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி இம்மாதம் 26ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை காலியில் இடம்பெற இருக்கின்றது. இரண்டு அணிகளிலும் எதிர்பார்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. இங்கிலாந்துக்கு எதிரான தோல்வியோடு இலங்கை இந்த தொடரை எதிர்கொண்டாலும் கடுமையான சவாலை நியூசிலாந்துக்கும் வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நியூசிலாந்தை இந்த தொடருக்காக வழிநடத்தப் போகின்றவர் டீம் சவுத்தி வேகப்பந்து வீச்சாளர். அவருடைய அணித்தலைமையின் கீழ் விளையாடப் போகின்ற அணி Tom Blundell, Mitchell Bracewell, Devon Conway, Matt Henry, Tom Latham, Daryl Mitchell, William, அதிலும் Ajaz Patel, Glenn Phillips, Rachin Ravindra, Mitchell Santner, Ben Sears, Kane Williamson, Will Young ஆகியோர் களமிறங்க தயாராக இருக்கிறார்கள். இது நியூசிலாந்து அணி விவரமாக இருக்கிறது. இலங்கை அணி விவரம் இதுவரையில் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. இங்கிலாந்துக்கு எதிரான தொடரை அசித்த பெர்னாண்டோ 3 டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் 17 விக்கெட்டுகளை சாய்த்து அதிக விக்கெட்டுகளை எடுத்தவர் என்ற சாதனையை படைத்திருந்தார். அதிலும் பத்தும் நிசங்க கடந்த போட்டியிலே சதம் கடந்திருந்தார். சந்திமால், அதிலும் மேத்யூஸ், தனஞ்சய டி சில்வா, விசேடமாக கமிந்து மெண்டிஸ், மிலன் ரத்நாயக்க போன்றவர்கள் துடுப்பாட்டத்திலே அபாரமாக செயற்பட்டிருந்தார்கள். எனவே இதன் காரணமாக அவர்கள் இந்த தொடரிலும் சிறப்பாக செயற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. இலங்கைக்கு எதிராக ஆடவுள்ள நியூசிலாந்து அணியின் சுழல்பந்து வீச்சு ஆலோசகராக செயற்பட போகிறார் இலங்கை அணியின் முன்னாள் வீரர் சுழல்பந்து வீச்சாளர் ரங்கன ஹேரத். ரங்கன ஹேரத்தினுடைய ஆலோசனைகள் நியூசிலாந்து அணி வீரர்களுக்கு மிகப்பெரிய பலமாக அமையப் போகிறது. இந்த தொடரில் நியூசிலாந்து சுழல்பந்து வீச்சாளர்களும் குறிப்பாக மிச்சல் சாண்டனர் போன்றவர்கள் அதிகம் சிறப்பாக செயற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இலங்கைக்கும் நியூசிலாந்துக்கும் இடையிலே இறுதியாக இடம்பெற்ற 5 டெஸ்ட் போட்டிகளை எடுத்துக்கொண்டால் இதிலே 4 போட்டிகளில் நியூசிலாந்து வெற்றி பெற்றிருக்கிறது. ஒரே ஒரு போட்டியில் மாத்திரமே இலங்கை வெற்றி பெற்றிருக்கிறது. இந்த போட்டி காலி மைதானத்தில் 2019ஆம் ஆண்டு இடம்பெற்ற போட்டியில் இலங்கை 6 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தது. அந்த காலகட்டத்தில் விளையாடிய அஞ்சுலா மேத்யூஸ், குசல் மெண்டிஸ், தனஞ்சய சில்வா, அதே நேரம் திமுத் கருணாரத்ன போன்றவர்கள் அணியிலே இருக்கின்றமை குறிப்பிட வேண்டிய விஷயம். சுரங்க லக்மால் இப்போது அணியில் இல்லை. அகில தனஞ்சய, லசித் எம்புல்தெனிய, நிரோஷன் டிக்வெல்ல இவர்களோடு லஹிரு திருமான போன்றவர்கள் இல்லை. ஆனால் இப்போது அவர்களுக்கு பதிலாக விஸ்வ பெர்னாண்டோ, அசித பெர்னாண்டோ, கமிந்து மெண்டிஸ், மிலன் ரத்நாயக்க என்று இளையவர்கள் வந்திருக்கிறார்கள். இலங்கை நிச்சயமாக நியூசிலாந்துக்கு ஒரு கடுமையான சவாலை வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இங்கிலாந்துக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையிலான முதலாவது 20க்கு 20 போட்டி நேற்று இடம்பெற்றது. இந்த போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய ஆஸ்திரேலிய அணி 179 ஓட்டங்களை எடுத்தது 19.3 ஓவர்களில். அணி சார்பாக Travis Head 59 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 4 6 ஓட்டங்களும் 8 4 ஓட்டங்களும் இதில் உள்ளடக்கம். 23 பந்துகளை மாத்திரமே அவர் எதிர்கொண்டிருந்தார். மிச்சல் மார்ஷ் 2 ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்தாலும் ஜோஸ் இங்கிலீஷ் 37 ஓட்டங்களை அதிகபட்சமாக பெற்றுக் கொடுத்தார். மேத்யூ ஷோர்ட் 41 ஓட்டங்கள். இங்கிலாந்து அணியின் பந்துவீச்சில் 3 விக்கெட்டுகளை லியம் லிவிங்ஸ்டோன் கைப்பற்றியிருந்தார். பதிலுக்கு 180 என்ற இலக்கோடு களமிறங்கிய இங்கிலாந்து 151 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. இங்கிலாந்து சார்பாக பந்துவீச்சில் சிறப்பாக செயற்பட்ட லியம் லிவிங்ஸ்டோன் அதிகபட்சமாக 37 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். ஏனையவர்கள் சோபிக்கவில்லை. ஆஸ்திரேலிய அணியின் பந்துவீச்சில் சீன் அபோர்ட் 3 விக்கெட்டுகளை சாய்த்திருந்தார். போட்டியின் சிறப்பாட்டக்காரராக ஆஸ்திரேலிய அணியின் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் Travis Head தெரிவு செய்யப்பட்டார். இவர் 20க்கு 20 போட்டிகளில் ஒரு ஓவரில் அதிக ஓட்டங்களை பெற்றுக்கொண்ட ஆஸ்திரேலியாவினுடைய 4வது வீரர் என்ற சாதனையை அவர் படைத்திருந்தார். ஒரே ஓவரில் அவர் 30 ஓட்டங்களை குவித்திருந்தமையும் குறிப்பிட வேண்டிய விஷயம். சமீப காலமாக Travis Head தனது அபார துடுப்பாட்ட திறமையை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். விசேஷமாக 20க்கு 20 போட்டிகளில் அவரை கட்டுப்படுத்த முடியாமல் இருக்கிறது. IPL தொடக்கம் ஆஸ்திரேலிய அணிக்காக அவர் ஆடுகின்ற போட்டிகளிலும் சரி சிறப்பாக ஆடி வருகின்றமை முக்கியமான விடயம். இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையிலான அடுத்த 20க்கு 20 போட்டி கார்டிஃப் மைதானத்தில் நாளை இடம்பெற இருக்கிறது. இலங்கை நேரப்படி இரவு 11 மணிக்குத்தான் இந்த போட்டி ஆரம்பமாக இருக்கிறது. ஆப்கானிஸ்தானுக்கும் நியூசிலாந்துக்கும் இடையிலான டெஸ்ட் போட்டி இப்போது கைவிடப்பட்ட போட்டியாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நொய்டாவில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்த போட்டி கடும் மழை காரணமாக போட்டியை நடத்த முடியாமல் போனது. அதே நேரம் மைதானம் மிக மோசமாக இருக்கிறது. பராமரிப்பு பணிகள் சிறப்பாக முன்னெடுக்கப்படவில்லை. இது டெஸ்ட் ஆடுவதற்கு பொருத்தமான மைதானம் இல்லை. இனி ஒரு முறை நாங்கள் இங்கே வந்து விளையாட மாட்டோம் என்று ஆப்கானிஸ்தான் அணியும் தெரிவித்திருந்தமை குறிப்பிட்டு கூற வேண்டிய விஷயம். குறிப்பாக மழைக்கு பிறகு மைதானத்தை மீளமைப்பதற்கு, நீரை வெளியேற்றுவதற்கு உள்ளிட்ட பல அத்தியாவசிய விஷயங்கள் கூட இந்த மைதானத்தில் இல்லாமல் இருக்கிறது. எனவே இதன் காரணமாக இந்த தொடருக்கு பின்னால் நாங்கள் இனி இங்கு வந்து விளையாட மாட்டோம் என்ற அடிப்படையில் ஆப்கானிஸ்தானின் அணி நிர்வாகம் தெரிவித்த கருத்துக்களும் சமூக ஊடகங்களில் வைரலாகி இருந்தது. இவைதான் இன்றைய நாளில் நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொண்ட முக்கிய விளையாட்டு செய்திகள். நன்றி, வணக்கம்.